கரும்பு வர்றது நான் எப்ப? நைட்டு அவர் ஸ்டோரி அனுப்பியிருந்தாரு பாத்தீங்களா?
யாரு?
சூசை முத்தண்ணே, சூசை முத்தண்ணே.
எனக்கு
ஆ திருப்பூரை என்னால மறக்கவே முடியாது.
ஆமாம், யாரோ பொண்ணு இங்கே தான் பார்த்தேன்.
அது சொன்னேன்.
லைட்டு ஓவராக இருக்கு.
ஹாய் சந்தனகுமார் அண்ணா, வாங்க வாங்க. லைக் போட்டாச்சு.
சாப்பிட்டீங்களா?
வெற்றி மாமா ஃபோன் பண்ணி பேசிட்டீங்களா உங்க தம்பிக்கு?
ஆ வராங்க வராங்க, கடைக்கு வராங்க.
கடைக்கு வராங்களா?
சும்மா தான் இருக்கிறாங்க, வராங்க.
சரி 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 சரி. சந்தனகுமார் அண்ணா சாப்பிட்டீங்களா?
நானும் சந்திரகுமார் மாதிரியே இருக்க வேண்டியதுதான்.
ஏன்?
நம்ம உண்டு நம்ம வேலையை உண்டுன்னு ஓரமாக ஒதுங்கி உட்காந்துக்கணும். அங்கே போய் தனியாக இறங்குற மாதிரி.
<laughs> இருவரும் காலை உணவு சோறு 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 சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டோம் அண்ணா. இங்க வந்தீங்கன்னா நீங்களும் சாப்பிடலாம்.
நீங்கள் டொமாட்டோ பிரியாணி சாப்பிட்டோம்.
பிரியாணி, டொமேட்டோ பிரியாணி. நாங்க டொமேட்டோ பிரியாணி சாப்பிட்டோம். ஐயோ! எல்லாரும் பத்து மணிக்கே வெயிட் பண்ணியிருந்திருப்பாங்க. சரி பரவால்ல.
பிள்ளையார் பேர் பிள்ளையார் பேர் ஆட்டோ.
பிள்ளையாரா? ஹாய் கருணாநிதி அண்ணா, வாங்க வாங்க. காலை வணக்கம் அண்ணா, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நான் புதுசுதான். <laughs> புதுசு இல்ல, புதுசு இல்ல. ஓகே. கொஞ்சம் புதுசுதான். ஓகே ஓகே.
சரி, என்ன சொல்ல வரீங்க அதுக்கு?
ஆ
நாங்கள் புதுசுன்னெலாம் சொல்லலையே.
நான் காலை உணவு டீயும் பண்ணும் சாப்பிட்டேன். எந்த பண்ணு? ராஸ்புர அண்ணா, அங்க ஒரு லைவ்ல போய் பண்ணு வாங்குவியே, அந்த பண்ணா சாப்பிட்டேன். <laughs>
ஒவ்வொருத்தராக வராங்க, பார்த்துட்டு பார்த்துட்டு உள்ள
யாரு?
வெளியில் நின்று பார்த்துட்டு போட்டாச்சா இல்லையான்னு பார்த்துட்டு வராங்க.
மாமா எனக்கு டீ இருக்கா மாமா?
நம்ம இருக்குங்க, சூடாக இருக்கா என்னன்னு தெரியல.
இந்த கரும்பு வந்துச்சுன்னா போய் குளிச்சுட்டு கிளம்பலாம்.
எங்கே கிளம்புறோம்?
இது இது என்ன ஓடுமா இன்னைக்கு?
இன்னைக்கு நான் கரும்பு எடுக்கிறதே வேறு. இன்றைக்கே பேசாமல் பணத்தை கேட்டு ஊருக்கு போயிடுவேன்.
சந்தனகுமார் அண்ணா, சரிங்க நான் போய் வேலையை பார்க்குறேன்.
போறாப்ல.
ஆ இதுவரை லைவ் லைவா சுத்திட்டு இப்ப வேலை பாப்படி நீ. பாரு பாரு பாரு. ரோசி பாப்பா கம்முன்னு இருக்கிறது இல்லையா?
ரமா பெட்ரோல் பங்க்ல வேலை பார்த்துன்னு
ரமா சிஸ்டரா? ஏன்
ஜூஸ் இல்லை, கரும்பு இன்னும் வரல. லோடு இப்போ தான் வந்து
இரு, கோயிலுக்கா என்னன்னு கேளுங்க. குடிக்கியா?
கோயில் வீட்டுக்கு தான், குடிக்கிறதுக்கு தான்.
எப்ப வர்றது? ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை கேளுங்களேன். ஹலோ, என்ன எல்லாரும் வெளியே நின்னு நின்னு பாக்குறீங்க?
ஏழு
ராதாக்கா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏழு பேர் வெளில நிற்கிறாங்க.
ம் ம். ராதா அக்கா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கோ? வேணும் ஏழு பேர் நிக்கிறாங்க, நிக்கிறீங்க, உள்ள வாங்க.
வந்துட்டாங்க.
ஹாய் ரமா சிஸ்டர், என்ன நைட்டு கூப்பிடுறேன் நீங்க, அப்புறம் கூப்பிடவே இல்ல. ஒர்க்கு போயிட்டீங்களா? இல்லையே, அவங்க வீட்டுல தான் இருக்கிறேன்னு சொன்னாங்க என்கிட்ட.
இந்த போட்டோ வச்சிருக்கீங்கள, யார் போட்டா?
அவங்க மட்டும் தான் அங்க வேலை பார்த்தாங்களாம்.
நான் ஜூஸ் இல்லைண்ணா.
சர்பத்து. ஆமாடி.
வெற்றி
கரண்ட் வந்தால் தான் வேலையே.
என்னது இது வந்து இது டிஃப்ரெண்டா தெரியுது. ஆறு பேர் பாக்குறீங்க. பாருங்க பாருங்க பாருங்க. இதுதான் எங்க ஊரு. கோவில் இருக்கு. அப்புறம் வரேன். ஆ ஓகே ஓகே. மாமா தங்கை நலமா வந்துட்டேன்.
யாரு சொல்லிட்டா?
ஊ வாங்க சூசிம தானே. வாங்க அண்ணா வாங்க. அண்ணா சாப்பிட்டீங்களா?
என்ன கலர்
லைக் பண்ணிட்டேன். அண்ணா வேலையா இருக்கீங்களா?
சாப்பிட்றீங்களா?
ஓகே ஓகே பரவாயில்ல அண்ணா. ரொம்ப சந்தோஷம்.
போகிறத
வெற்றி விநாயகன். இல்ல இப்போதான் வந்தேன். வேலை முடிந்து விட்டது. ஒரு பிரச்சனையா? என்னாச்சு? என்னாச்சுன்னா? என்ன ஏதாவது ப்ராப்ளமா என்ன? முத்தண்ணா போனில் சொல்கிறேன். சரி அண்ணா. சரி சரி சரி. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வேலை செய்யற இடத்துல ப்ராப்ளம். அதனால எனக்கு சரி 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 பரவாயில்ல பரவாயில்ல. ம்ஹும். மாமா அங்க பெரிய பெரிய சிலை எல்லாம் பயங்கரமா. உம் ரொம்ப லேட்டா போட்டோம்ல. கரெக்டா பத்து மணினா பத்து மணிக்கு போட்டுருவோம். இன்றைக்கு எனக்கு முழுமையா
லீவு புதுசாக கிடச்சிருக்கா?
ஆ ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு தன சிஸ்டர்லாம் வீட்ல தான் இருப்பாங்க. மாமா இன்னைக்கு ஸ்கூலா? இல்ல தானே?
இல்லை, இன்னைக்கு இது கவர்மெண்ட் லீவு தானே இன்னைக்கு.
ம். பேப்பர் திருத்திட்டு இருப்பாங்க. வருவாங்க. அவங்க சொ அவங்க பேப்பர் திருத்தின காமெடிய சொன்னா சிரிப்பா இருக்கும்.
ஆ
மாமா, உங்க அக்காவுக்கு என்னாச்சு?
ம் தெரியல, நான் வாட்ஸ்அப் அனுப்புனேன், பார்த்துட்டாங்க காலையில்.
எப்ப அனுப்புனீங்க? விநாயகர் சதுர்த்தி இதுக்கா?
சொல்லுங்க. இருபத்தஞ்சு
என்ன யாருக்கும் நோட்டிபிகேஷன் போகலையோ?
போயிடுச்சு. இப்போ போய் தானே வராங்க. அப்புறம் வருவாங்க, என்ன எல்லாம் வெயிட்டிங்கில் இருப்பாங்க.
எங்க வராங்க? ஆஹா. இன்றைக்கு எனக்கு முழுமையா கிடைச்சிருக்கு. நாலு பேர் வெளியே நின்னு பாக்குறீங்க, உள்ள வாங்க ப்ளீஸ். ஆரே ராரோ.
இல்லை, அங்கே வீட்லேயே போட்டு வரணும்.
என்ன என்னது மாமா?
சில்லற காசு
இது என்ன இதா தெரியுது, மங்களா தெரியுது.
பின்னாடி பிரைட்னஸ்
பிரைட்னஸ்
பின்னாடி அந்த இது இருக்குல்ல, ஆ
அதுதான் கேக்குறேன். இப்படி வச்சாலும் மங்களா தான் தெரியுது, எப்படி வச்சாலும் மங்களா தான் தெரியுது. இன்னும்
இப்படி உட்காந்தீங்கன்னா தான்
இது நல்லா தெரியுதா? காலை இது யார் மாமா? புதுசா யாரோ வராங்களே, யாரோ போன் நம்பர் போடுறாங்களா? யார் அது?
இந்த அன்னைக்கு வந்தாருல, பணம் கிடைச்சா என்ன பண்ணுவீங்க?
யாரு?
நூறு கோடி கிடைச்சா என்ன பண்ணுவீங்க?
நூறு கோடி ரூபாய் கிடைச்சா நீங்க என்ன செ நூறு கோடி ரூபாய் கெ- கிடைச்சா நான் ஒரு கோடி எடுத்துக்குவேன், மீதி கோடிய அன்னதானம் பண்ணிடுவேன். ம். என்ன அது? ரஜினிக்கு எல்லாரும் ரஜினிய ரஜினி அண்ணா இருக்காருல்ல, ஏழை மக்களை விட பணக்காரர்கள் எவ்வாறு பணத்தை கையாளுவார்கள் வித்தியாசம் என்று நீங்க நினைக்கிறீர்கள்? ஆமா ஆமா ஆமா. தங்கச்சி, மாமா முகம் பார்க்க கேமராவை திருப்புங்கள். மாமா, மாமோய், மாமா, மாமா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எங்கே போடுறாங்க? இல்லவே இல்லை, எனக்கு வரவே இல்லையா? ஹாய் மாப்பிள்ள, சாப்பிட்டாச்சா?
பாத்துட்டீங்களா?
மாமா எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரல, நான் உள்ளே போய் தான் பார்த்தேன்.
ஐயோ பத்தியா, அதை தான் நான் சொன்னேன் கட் பண்ணி போடுறேன்னு. நூறு கோடி அண்ணா இருக்கீங்களா?
வந்துச்சா?
ஆ உங்களுக்கு ஒரு சிலருக்கு மட்டும்தான், ஒரு ரெண்டு மூணு.
டீ வேறு வேணுமா?
ஆ எனக்கு வேணும்.
அக்கா சொல்லுங்க, கேட்டு சொல்லுங்க.
ஆ கேட்டு சொல்கிறேன்.
தம்பிக்கு நான் சொல்லிட்டேன் நானு.
ஆ ஆ இப்போ அந்த அம்மா இப்போ உங்களை வர சொன்னாங்களே, அவங்கள்ட்ட சொல்லிடுங்க டபுள் டைம் வரேன்ட்டு.
அவங்கள்ட்ட ஒரு டைம் சொல்லிட்டீங்கன்னா அவங்க இது பண்ணிக்குவாங்க.
அவங்க நம்பர் கொடுங்க என்கிட்ட.
நான் தரேன்.
உங்கள் நம்பர் நான் ரெண்டு
ஆஹா பாபி அக்கா கூப்பிட்றாங்களே. ஆமாம் உங்க நம்
அவர் லைவை கட் பண்ணிட்டு போடுறேன்னு சொல்லு.
ப்ளீஸ் எல்லாருக்கும் லைவ் கட் பண்ணி போடுறேன் இருங்க. ஏன்னா இதில் நோட்டிஃபிகேஷன் வரை போகல, அதனால கட் பண்ணி போடுறது தான் நல்லது.
எனக்கு மட்டும் வந்துச்சு, எப்படின்னு பார்க்கணும்.
ராதாக்கா இல்லைன்னா வந்திருப்பாங்கல்ல.